நம்ம ஓப்பனில் இருக்கிற வீடை போய் நம்ம பார்ப்போம்.
கட்டாயம்.
ஓ ஓப்பனில் இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு ஐம்பது முதல்ல காட்டுன்னு வாங்க. ஒரு முதல்ல தானே பார்த்தேன். யானை காட்டுக்குள்ளே நிப்பாட்டி ஒரு பேய் மரம் இருந்துச்சு, அதை நான் காட்டிருக்கிறேன் அந்த வீடு. ஆனால் நல்லா இருக்கும் இதுக்குள்ள போகிறதுக்கு, நல்ல ஒரு இடம்.
எப்படி கொத்துறாங்க இதை நாங்கள் யாழ்ப்பாணத்துல இருந்து இது யாழ்ப்பாணத்துல கொத்தி விளையாடுறன்றது
நீங்க எந்த வாரு? யாழ்ப்பாணத்துல
நீங்க பெஸ்ட். நாங்க ரெண்டே மூணு.
பப்பா
அது சரி, அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் விளாட்ற இல்லையா? நீங்கள் ரெண்டு பேரும் கட்டினலா?
என்ன செய்யறது canada விளையாடி மறந்துட்டேன் பாப்பா. என்ன
போகிறதுக்கான போர்டு என்ன இருக்குது, இவ்விடத்தை வச்சிருப்பாங்க இந்த இடத்துல. ஸோ அங்கே நாங்கள் வளைச்சி பண்ணுவோம். என்ன இருக்கு பாருங்க, இந்த போர்டில் தான் எங்களை கூட்டிகிட்டு போவாங்க.
இங்க போயிட்டு அடுத்தது ஓகே, அடுத்த ஓகே ஃபாஸ்ட் ஆகணுமா?
ஒன்று கடிச்சா சரியானே? ரைட்.
பரவாயில்ல, நீங்க ஃபெயில், நீங்க ஃபெயில்.
அது சரி.
பக்கம் பக்கம்.
இந்த இந்தாங்களுக்கு இந்தாங்களுக்கு வாங்க, நானும் பாபா தாரம் பிள்ளைக்கு. ஆ சரி.
எழுபது வீடு அங்கே ரொம்ப வீடு.
எழுபது வீடு மட்டும். எத்தனை பேர் இருக்கிறாங்க?
எழுபது வீடு வந்து ஒரு முப்பது வீடு லட்சம் நம்பிக்கை.
முப்பது வீட்டில் நிற்கும் மிச்சம். இந்த சின்ன இந்த சின்ன பிள்ளைக்கும் கொடுங்க, இந்த சின்ன
எல்லாருக்கும்
அந்த பிள்ளைக்கு விளையாடுற
பிள்ளைக்கு. இந்த
ஏய் அவங்க வேற விடு.
விளையாடுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிற ரொம்ப சந்தோஷம். இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த நீங்கள் காணொலியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட யாழ்ப்பாணத்து நண்பர்களோட எங்களோட அக்கறை பற்று அதை சுற்றி பார்த்துட்டு அப்படியே பொத்திலுக்கு போவோம் அப்படின்றாப்புல தான் பிளான் போட்டு வெளியாக இருந்தோம். ஸோ அந்த காணொலியில் வந்துட்டு நாங்கள் மெயினாக எங்களோட சைடில் இருக்கக்கூடிய வயல் நிலங்கள் அந்த விஷயங்களை சுவாரஸ்யமாக பார்த்துக்கிட்டு தெலுங்கு மக்கள் கிராமத்துக்கு போயிருந்தோம். ஸோ அந்த மக்கள் இடங்களை போய் பார்த்துக்கிட்டு எங்களோட பயணத்தை வந்துட்டு நாங்கள் மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்போ எங்கே பயணம் போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் பொத்துவில் பொத்துவிலை நோக்கி போகிற இடத்துல வந்துட்டு இப்போ ஒரு காட்டுக்குள்ளால வந்துட்டு ஒரு பேய் மரம் இருந்துச்சு.
ம்
ஸோ அந்த வீடியோவை நீங்கள் யானை காட்டுக்குள்ளே நிப்பாட்டி ஒரு பேய் மரம் இருந்துச்சு, அதை நான் காட்டியிருக்கிறேன்.
நடு காட்டு யானை காட்டுக்குள்ள நித்தாட்டி வச்சிருக்காங்க.
அந்த வீடியோ அலஸ்தின் வீடியோவில் வரும். ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மரம் ஒன்று இருக்குது, பார்க்குறதுக்கு பேய் மாதிரி இருக்கும். ஸோ அதை பார்த்துக்கிட்டு இப்போ நாங்கள் காட்டுக்குள்ளே நடந்து போயிட்டு இருக்கிறோம். ஸோ தொடர்ச்சியாக நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இந்த வீடியோக்குள்ளே வரலாம். என்ன வரும், தொடர்ச்சியாக வரலாம்.
வரும் வரும் கட்டாயம்
ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போ.
நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கோமாரி அப்படின்ற இடத்தால தான் இப்போ தற்பொழுது போயிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு கொஞ்சம் அதிக அளவான மக்கள் சனத்துவம் வந்துட்டு இருக்குது. இல்லை நாங்கள் இப்போ அகரப்பத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகி பொத்திலுக்கு போகிற வழியில் வந்து ஒரு மூன்று நாலு ஊர்கள் வந்துட்டு பெரிய ஊராக இருக்கும். ஸோ அதில் இந்த ஊரும் ஒரு பெரிய ஊர் தான் இந்த ஊரும். ஸோ இந்த இயற்கையான பிளேஸ் வந்துட்டு அவங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி இறங்கி பார்த்துட்டு நிற்கிறாங்க. இனி அலசின் பார்த்துட்டு நல்லா இருக்குதா மேடம் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கிறாரு. இதுக்குள்ளால இறங்கி பார்ப்போம் அலசின். சும்மா நாங்கள் இதுக்குள்ளால இறங்கலாம், இதுக்குள்ளால தான் இறங்கி போவாங்க. இந்த இடத்துல இறங்கி போகலாம், இந்த இடத்துக்குள்ளால போவாங்கல்ல.
முதல்ல இருக்காத
இல்லை இல்லை முதல்ல இது வந்துட்டு கடல் இருக்கிற இடம்ன்றதுல முதல்ல எல்லாம் இல்லை இந்த இடத்துல. ஆனால் நல்லா இருக்கும் இதுக்குள்ளால போகிறதுக்கு, நல்ல ஒரு இடம்.
இவ்விடத்தை வந்தால் இவ்விடத்தை தான் அந்த மீனை கொஞ்சம் பார்த்து வாங்க, சரக்குறாப்புல இருக்கு.
ஓ, இது என்ன ஒரு குகை மாதிரி இருக்கா?
ஓ ரைட், இந்த இடத்துல வந்தால் இவ்விடத்துல வந்து இவ்விடத்தை வந்தோம்னு சொன்னால் அவங்க அந்த நண்டுகள் இருக்குது தானே, நண்டுகளை பிடிச்சி வச்சுட்டு இவ்விடத்தை இருப்பாங்க.
ஓ, என்ன மாதிரி இருக்கா?
ஓ அந்த இடத்துல வந்து நாங்கள் வாங்கி கொள்ளலாம்.
சூப்பர் இடம்.
இதுக்குள்ள இங்கே பாருங்கள் மீன்கள், பெரிய பெரிய மீன் இருக்குது உங்களுக்கு விளங்குதா? இங்கே
ஓ, இந்த இந்த இதில் பெரிய பெரிய
அங்கே பாருங்கள் பெரிய பெரிய மீனெல்லாம் நிற்கிது.
மீனெல்லாம் பிடிக்கலாம் என்ன?
ஓ மீனெல்லாம் பிடிக்கலாம். வலை ஒன்று எடுத்துகிட்டு வந்தால் எரிஞ்சா மீன் பிடிச்சி சமைச்சு சாப்பிட்றேன்.
ம் இந்த இந்த அழகான காட்சியை பாருங்க எப்படி இருக்குன்னு இந்த இடத்துல. நீல வானம், அதோட அங்கால தென்னை மரங்கள், கடற்கரை, இங்கால குளம். சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குதானே இந்த இடம்?
நல்லா இருக்கு.
அவங்க ரெண்டு பேரும் அங்கே ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. என்ன சொல்லுது, நாங்கள் இப்படி அவங்கள போய் கெச் பண்ணிக்கிட்டு போவோம்.
ம்
இங்கே சகீப் நடந்து வந்துட்டு இருக்கிறார்.
இருங்க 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 இருங்க.
உங்களோட ஊர் தானே அப்பா, நீங்கள் கடுமையாக ரசிக்கிறீர்கள் என்ன?
ஆ
உங்களோட ஊர் தானே, நீங்கள் கடுமையாக ரசிச்சுட்டு நிற்கிறீர்கள்.
ரசிக்க தானே வேணும்.
ஆ
அழகுகளை கண்டு ரசிக்கிறது பழக்கம் தானே.
அது சரி. இப்போ அங்கே அலசினோட வந்து அலசின நண்பன் எங்கள் ஆளை தேடி கண்டுபிடிக்கணும் போல.
அவர் அவரதோட முதல்ல நிக்க பாத்துக்கிறீங்க.
ஆ முதல்ல ஒன்று நிற்குதா? ம்
எங்க முதல்ல வெயிட்டா? முதல்ல வெயிட் அங்கால பாலத்துக்கு கீழே போய் நிக்க.
என்ன பெரிய முதலையா?
ஓ
ஆ எத்தனை அடி இருக்கும்?
ஒரு அஞ்சடி கிட்ட
இன்னும் கொஞ்ச நேரத்தில் காட்டுறேன் உங்களுக்கு, சரியா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு ஐம்பது முதல்ல காட்டுறேன் வாங்க.
பெரிய முதல்ல
ஒரு முதல்ல தானே பார்த்தேன், ஐம்பது முதல்ல இருக்கிற ஒரு இடம் மட்டும் அதை காட்டுறேன் வாங்க. அக்கரைப்பட்டில் வந்து பொத்திலுக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய பாதையில் வந்துட்டு மிகவும் கடினமான பாதை வந்துட்டு இதுதான். ஏன்னா இது வந்துட்டு ஃபுல்லாக காடு இடம் ஃபுல்லாக. ஸோ இந்த இடத்துல தான் யானை வந்துட்டு புரஸ் ஆகக்கூடிய இடங்கள். ஒரு ஈவினிங் ஒரு ஆறு ஏழு மணிக்கு பிறகு நாங்கள் இதால் பயணம் பெறப்போகிறோம்னு சொன்னால் இந்த ரோடுகளை நாங்கள் வந்துட்டு பார்த்து தான் வரணும்.
யானை நான் முன்னுக்கு யானை வேலி அடிச்சு
யானை வேலி அடிச்சடிக்கிறாங்க அந்த ஓரங்கள் எல்லாம். ஸோ நாங்கள் வந்து ஊரணி என்ற இடத்துல வந்து இறங்கி நிற்கிறோம். ஸோ இந்த இடத்துல என்னென்னு சொன்னால் என்ன இருக்குது, இந்த லகூன் ஈகோ சஃபாரி அப்படின்னு சொல்லி என்ன இருக்குது, ஊரணி லகூன் அப்படின்னு இந்த போர்டில் இருக்குது பாருங்கள். என்ன இருக்குது, பேர்ட் வாட்சிங், எலிஃபென்ட் வாட்சிங், குரோக்கடைல்ஸ், மேங்குரூஸ் அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு என்ன இருக்குது நம்பர் கான்டாக்ட் பண்ணுவோம்னு சொன்னால் நம்மளை வந்து கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ எதில் கூட்டிகிட்டு போவாங்கன்னு சொல்லி பார்த்தா வாகனம் அப்படின்ட்டு இல்லை, என்ன இருக்குது அவங்களோட ஆஃபீஸ். ஸோ இந்த இதில் தான் நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. இந்த இந்த ஓடை இந்த தண்ணியில் வந்து கூட்டிகிட்டு போவாங்க. நல்ல அழகான பிளேஸ் தான் இந்த பிளேஸ். அதிகளவான முதலைகள் வாழக்கூடிய பிளேஸ் இது. அடுத்தது அந்த கண்டல் தாவரங்கள், நிறைய வித்தியாசமான வெளிநாட்டு பறவைகள் எல்லாம் பார்க்கலாம். போகிறதுக்கான போர்டு என்ன இருக்குது இவ்விடத்தை வச்சுருப்பாங்க இந்த இடத்துல. ஸோ அங்கே நாங்கள் வளர்ச்சி பண்ணுவோம். என்ன இருக்குது பாருங்கள், இந்த போர்டில் தான் எங்களை கூட்டிகிட்டு போவாங்க. இங்கே இருக்கு வாங்க அலஸ்தீன், இந்த இடத்துல இருக்கு அந்த போர்டு எல்லாம் வந்து பாருங்க.
ஓ நண்பர்களுக்கெல்லாம் வந்துட்டு பசிக்குதாம். என்ன சாப்பிடுவோம்? வயல் கடை தான் இருக்குது. என்ன என்ன இருக்குதோ அதை சாப்பிட்றதா. அதே மாதிரி பராட்டா இருக்கும், பராட்டா சம்பல், வயல் சம்பல் இருக்கும். எடுங்க மாமாட கடைக்கு பார்ப்போம்.
வயல் சம்பளம்டா புளியாதேங்க.
இடத்துல ஓ அடுத்து மாமாட கடைக்கு போய் பார்ப்போம். பராட்டா இருக்குதா? எனக்கு வந்துட்டு அந்த வயலுக்குள்ளே வந்து அந்த பராட்டா சம்பல் சாப்பிட்றதே வந்து ஒரு இதமாக இருக்கும்.
நாங்கள் இயற்கை பிரியர்கள், இயற்கை பிரியர்கள்.
ஆ இயற்கை பிரியர்கள். சரி வாங்க, உங்களுக்கு இன்றைக்கு பராட்டா சம்பல் தான்.
ஓ ரிதியா வாரா இது போய் வாரமா.
ஓ எங்களுக்கு என்று சொல்லி பாருங்க, பராட்டா அடிக்கிற ஆள் காணல. என்ன பராட்டா சம்பல் சாப்பிடுவீங்களா? ஆ டயட்டில் இருக்கிறீங்களா? ஆ ஆ நீங்கள் டயட்டில் இருக்கிறீங்களா என்ன? பாருங்க, அலசி வந்து டயட்டில் இருக்கிறார். ஆ
மாமா என்ன சிறப்பு என்ன தேவை கொண்டோடுது
ஆ அது சரி. ஆ
பார்த்து பேசுறேன். இப்ப சாப்பிடுறதுக்கு நாங்க என்ன சமையல் நடக்குது?
இது மாதிரி நடக்குது. பராட்டா சம்பல் இருக்கா மாமா?
இருக்கு சம்பல் நம்மளோட சம்பல் மூஞ்சி
சம்பல் முடிஞ்சா உங்களோட சம்பளுக்கு தானே வந்து.
மாமா தருவார்.
ஆ ரைட், வச்சு தாங்கல்ல.
நம்ம மாமா தானே கேட்கறத சலாங்களை போட்டு தருவார்.
ஆ அவர் அலசின் டயட்டில் இருக்கிறாராம். வெறும் சாப்பிடுவார் தானே, அவர் சாப்பிடுவார். அவர் டயட் இல்லை. நாங்கள் டயட் ஆகிறது எங்களுக்கு காலம் இருக்கு.
ஆ மாமா நிலத்துக்கு சீமந்தி ஓட்டிக்க.
எஸ்.
ரைட், மாமா முன்னேற்றம் தருகிறது.
ம் அதில் வந்து ஒரு இதுவும் கட்டியிருக்கிறீங்களா நம்ம மாமா? ஒரு அமைப்பு ஒன்று கட்டினாப்புல இருந்துச்சு. ஆ என்ன கட்டியிருக்கிறார். ஸோ முன்னாடி வந்துட்டு இந்த இடம் வந்துட்டு கரண்ட்டு எடுக்கிறதுக்காக இப்படி ஒன்று கட்ட சொல்லியிருந்தாங்க. மாமா கட்டியிருக்கிறார். நாங்கள் வழமையாக வயல் கடையிலுக்கு வரக்குள்ள காலையில் நேரம் சாப்பிடணும் மட்டும் சொன்னால் மாமாவோட கடையில் வந்து சாப்பிடுவோம்.
நான் பத்து வருஷத்துக்கு செஞ்சிருக்கேன்.
ம் ஸோ பரோட்டா சம்பல் சாப்பிடுவோம்னு வந்து நமக்கு பரோட்டாவும் கறியும் தான் கிடச்சிருக்குது.
கோழிக்கறியும் பருப்புக்கறியும்.
பருப்பு கறியும் வயல் கடை தான். ஸோ எங்களுக்கு வந்துட்டு இங்கே வயல் கடையில் வந்துட்டு என்ன இருக்குதோ அதை தான் நாங்கள் என்ன செய்யணும், சாப்பிடணும். ஆனால் நல்லா இருக்கும் இந்த இடங்களில் வந்து இருந்து சாப்பிட்றதுக்கு. இயற்கையான அமைப்புகள் இருக்கிறதால கடும் காற்று அப்படின்னு சொல்லி இயற்கையாக இருக்கும். சாப்பிட்டுட்டு அடுத்த பயணத்தை தொடர்றதுக்கு போயிட்டு இருக்கிறோம். ஆனால் அலசி தான் சாப்பிடலை. என்ன அலசி சாப்பிடாது?
வளமையாவே நான் இப்படி சாப்பிடுறோம்.
பழமே அப்படிதான்.
ஆனா நான் சில எங்களை வீடியோ பாக்குறாங்க சொல்லி எப்படி திட்டுறேன்னு வீடியோக்கு மட்டும்தான் அப்படி சாப்பிடுவோம்.
ஆஹா சாப்பிடுவோம், இல்லாட்டி சாப்பிட்றது இல்லை அப்படி என்ன என்ன
நான் பெருசா சாப்பிட்றேன்ல, ஆனா கொஞ்சம் கொஞ்சமா கிடைக்க கூட கிடைக்க கூட என்ன செய்யறேன் சாப்பிடுறேன்.
அந்த அந்த நேரத்துக்கு போறோம்.
சாப்பிடுவோம்.
அப்படி
சாப்பிட கூட பெருசா அள்ளி சாப்பிடுறேன்.
ஆனால் அலசினோட இருந்த வகையில நானும் பார்த்துருக்கிறேன், அலசின் சாப்பிட்றது கடும் குறைவு.
சாப்பிட்றேன்
பசிக்கு பசிச்சா மட்டும் சாப்பிடுவோம்.
ம்
பசிச்சா அப்படி அண்டாவில் வச்சு அப்படி அண்டா கழிக்கிறேன்.
அதான் என்ன
சரி, அப்படியே எங்களோட பயணம் மறுபடியும் போயிட்டு இருக்குது. அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகருவோம். ஓகே, நாங்கள் வந்து மெயின் ரோட்டில் வந்து கொஞ்சம் இளைப்பாறிட்டு நிற்கிறோம். அப்படியே இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொத்திலூர் கிட்ட நாங்கள் வந்துட்டோம். பொத்திலூர் கிட்ட வார இடத்துல வந்து குண்டுமடு அப்படின்ற ஒரு பிரதேசத்தில் வந்து சில வித்தியாசமான வீடு அமைப்புகள் இருக்குது. ஸோ அதுகளையுமோ ஓ
ஆனா அந்த இங்க இருக்கிற ஹீட் அமைப்புக்கு அந்த வீடுகள் கொங்குட்டால செஞ்சிருக்கு. உள்ளுக்கு வந்துட்டு கூலாவே இருக்கும். அதுல ஏன் வென்டிலேஷன் வந்துட்டு வித்தியாசமாவே இருக்கும்.
கூட வித்தியாசமாக இருக்கும். இந்த வீடுகளை பார்த்ததும் வந்துட்டு நம்மளோட யாழ்ப்பாணத்து நண்பர்கள் அந்த வீடுகளை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னென்னு சொன்னால் அவங்க இதுக்கு முன்னாடி இப்படியான வீடுகளை கண்டதில்லைன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இப்படியான வீடுகள் நீங்கள் கண்டது இல்லையா? உங்களோட சைடில் இல்லையா?
இல்ல பாக்கல பாக்கல இப்பதான் முதல் முறையா பாக்குறேன்.
இதுக்கு முன்னாடி இல்லை, ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க.
தனி சைட்ல தானே படத்துல பாத்துருக்கேன்.
ம்
படத்துல இல்லாட்டி கண்ணால் புத்தகத்துல பார்த்து
புத்தகத்துல வரலாறு புத்தகத்துல பாத்துருக்கேன்.
வரலாறு புத்தகத்தில் பார்த்தல.
புத்தகத்தை பார்த்தது.
ரைட் ரைட் ரைட்,
அடுத்தது நானும் இலங்கையில் நிறைய இடங்களுக்கு போயிருக்கேன். இந்த வீடு அமைப்பு வந்துட்டு இங்க மட்டும் தானே இருக்கு, இங்க மட்டும் தானே இருக்கு.
இங்கே மட்டும்தான் இருக்குது. நான் எனக்கும் தெரிஞ்ச வகையில் இங்கே தான் இருக்குது.
நீங்களும் ஹோல்சேல் ட்ரிப் தானே எங்க
ஆ
ம் இல்ல வேற ஒரு இடம் பாக்கல.
செல்லு.
வேற ஒரு இடமும் பார்க்கலையா? சரி, நான் உங்களை கொண்டு கூட்டி கொண்டு காட்டுறேன், வாங்க போவோம். அங்கே போய் அந்த வீடுகளை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். கடும் பக்கத்தில் வந்துட்டு எப்படி இருக்குது இந்த வீடுகளை பார்க்குறதுக்கு, நேரடியாக பார்க்குறதுக்கு வித்தியாசமாக தானே இருக்குதுன்னு சின்ன இருக்குது பாருங்கள்.
ப- பக்கத்துல பார்க்க வித்தியாசமா தான் இருக்கு. ம்
ஸோ இந்த வீட்டில் வந்துட்டு ஆட்கள் இருக்கிறாங்க. ஸோ அப்படியே நாங்கள் நடந்து போவோம். எங்களுக்கு வந்து ஆட்டோவில் பயணத்தை எடுக்க இல்லை, அது நடந்து போவோம். உங்களுக்கு பார்க்குறது கடும் அந்த ஹாப்பியாக இருக்குதாக்குமா?
ஓ வித்தியாசமா இருக்கு.
ஆ வித்தியாசமாக இருக்குது என்ன இது?
இந்த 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 வீடு இப்போ முதலாவது ஒரு வீட்டுக்குள்ள போறோம். இந்த வீடு வந்து பூட்டி கிடக்கு.
ஓ நம்ம ஓப்பனில் இருக்கிற வீடை போய் நாம் பார்ப்போம்.
கட்டாயம்.
சில வீடுகள்ல கதவு இல்லாம ஓப்பன்ல
ஓ ஓப்பனில் இருக்கு.
ஆ
இருக்கு.
ஓ அந்த வீடுகளை போய் பார்ப்போம்.
இப்படி இப்படி வந்து சில வீடுகள் வந்து இங்க கைவிடப்பட்டிருக்கு. இந்த வீட்டின் அமைப்பை பார்த்தீங்கன்னா முழுமையா ஒரு அரை வட்டம், அரை வட்டத்துல இருக்கு. இங்கால பாத்தீங்கன்னா கதவு கிடக்கு, அதுக்கு இங்கால தண்ணி டேங்கு ரவுண்டா கிடக்கு. இப்படி ஒரு இதை பார்த்த உடனே இப்படி ஒரு வீடு ஒன்று கட்டணும் ஆசை எனக்கு வந்திருக்கு. ஏன்னா வந்து இது இந்த அமைப்பே வந்து வித்தியாசமா இருக்கு.
வித்தியாசமாக இருக்கு என்ன?
அதான் எத்தனை கதவு இருக்கு? அங்கால பக்கம் ஒரு கதவு இருக்கு, இங்கால பக்கம்.
நாலு பக்கம் கதவு இருக்குது.
ம் நாங்களும் மூளை அடிக்க வரவா?
வணக்கம் ஐயா,
அடிக்க வரவா?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நாங்களும் உங்களோட போல விளையாட வரையா?
நாங்கள் போயிடாரு சின்ன பிள்ளை எல்லாரும் எங்கட காலத்து பிள்ளை போய்க்கு இன்னைக்கு
ஆ என்ன செய்யற, நம்ம இப்படி இப்படி சின்ன பிள்ளைகளோட சேர்ந்தா தானே நாங்களும் சின்ன பிள்ளையா மாறலாம். வேணு ஆ ஆ
எங்களை வாக்கி விழா போய்க்கு இன்னைக்கு.
நான் ரெண்டு.
என்ன பப்பா விளையாடுறீங்களா?
நான் ரெண்டா?
அவங்க ஜெல் விடுவாங்க.
ஜில் போல விளையாட்டு இருக்கு.
ஆறுடாமே
இதை நாங்க கொத்துரு கொத்துறேன்னு சொல்றோம்.
ஃபஸ்ட் அடிக்கிறார்.
நான் ரெண்டாவது. இப்ப அவன் தான் மூணாவதா?
எந்த ஆ
ஒரு கட்டுங்க, ஒரு குண்டு.
எந்த இடம்னு கண்டுபிடிங்க.
டேய், நீ ஏன் மூணாவது?
நீங்கள் சொல்லுங்க,
நான் தான் பெஸ்ட்.
நாங்கள் நாங்கள் பொத் நாங்கள் பொத்துவில், அவங்க யாழ்ப்பாணம்.
எந்த இடம்னு கண்டுபிடிங்க பாப்போம். என்ன
நீங்க சொல்லுங்க.
நான் லண்டன்ல இருந்து வந்திருக்கேன். எந்த இந்த
லண்டன்
வீடியோ எடுத்து மறைக்கிறேன்.
அந்த இது இந்த வீடுகள் இருக்கு தானே அண்ணா? இந்த வீடுகள் வந்துட்டு இந்த வீடுகளில் பேர் என்ன? இந்த இடத்துல என்ன பேர்? ஏண்டா இது அந்த பனிமலையில அந்த சுனாமியால வந்தது இக்லு வீடுகள்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படி எத்தனை பேர் எத்தனை வீடுகள் இருக்கு? ஐம்பத்தாறு வீடுகள் இருக்கு. என்ன எத்தனை பேர் குடியில் இரு குடி பேர் குடியில் இருக்கிறாங்க இப்போ?
இல்லையா?
ஓ
ஐம்பத்தாறுல ஒரு நாற்பது
நாற்பது அப்படி பேர் இருக்கிறாங்க. என்ன எனக்கும் ஒரு போல தாங்க, எனக்கு ஒன்று தாங்க. கடன் தாங்க, ஒரு போல கடன், ஒரு போல கடன் தாங்க.
அன்னையோட சேர்ந்து வந்து உள்ளுக்குள்ள போய்
நானும் கட்டேன்.
இதெல்லாம் இதெல்லாம் பண் தானே?
பண் தானே. நான் பெஸ்ட்.
நான் ரெண்டு, நீங்க ரெண்டு. ரெண்டு ரெண்டு
இன்னொண்டா? அது இன்னொண்டு. ரெண்டா?
இப்ப இலங்கையில இருக்கிற இந்த இக்லு
நான் பெஸ்ட். அப்ப நாங்க அடிப்போம்.
இங்க பெஸ்டா
கட்டணும்.
வரலாம் வேணாம்.
டேய் நான் ரெண்டு கட்டிடலாம் வந்து ஓண்டா. நீங்க ரெண்டு கட்டுங்க, நான் கட்டுறேன்.
கட்டியா?
நான் தான் இந்த முறை மூணாவதா? கடிச்சா இரு வரைச்சிட்டியா?
ஆறு ஆறு பெஸ்டா இரு.
நான்
இங்க இங்க அடிச்சது ஓகே.
நான் பெஸ்ட். ஒன்று கடிச்சா சரியா? ரைட்.
டி ராம்சுரா.
அடிச்சா ஓகே, ஃபாஸ்டா வேணுமா?
பரவாயில்ல, நீங்க ஃபெயில், நீங்க ஃபெயில்.
நான் ஃபெயில் ஆயிட்டேன். ரைட், அடிக்க நீங்க.
ராம்சுரா.
அப்படியே அந்த வீட்டுக்குள்ள போய் பாப்போம் என்ன மாதிரி இருக்கு.
ஆ நான் மூணாவது. நீ என்னடா வாடா, இரு வாடா.
விடா.
உங்களை உன போறா. அடி. இந்த கடைசி ஆள ஒண்ணு வரும். அவ்வளவு கூட நில்லு.
எல்லாத்தையும் அடிச்சாச்சா? நான் ரெண்டு கடன் ஆக்குமா? ஆ, இந்த ரெண்டு கடனையும் கொடுங்கடா பாராவது. சரி, நான் பாக்கி தாரேன் பிறகு. சரியா? சரி, ஓகே. ரொம்ப நன்றி பிள்ளைகள், சந்தோஷமாக விளையாடுங்க. நன்றி அண்ணா. நன்றி. ஸோ என்ன இருக்குது, ஒரு அண்ணன்ட வீடு தான் இது. ஸோ உள்ளுக்கு போய் பார்த்துட்டு நிற்கிறாங்க. வாங்க, நாங்களும் உள்ளுக்கு போய் பார்ப்போம். அண்ணாட வீடு தான் இல்லை இது? இது அண்ணாட வீடு தான் இது. ஸோ நாங்கள் வந்து அண்ணா கிட்ட சொல்லியிருந்தோம் பார்க்கணும்னு சொல்லி. அவர் அவர் சொன்னார் எந்த விதமான பிரச்சனை தாராளமாக வந்து பாருங்க அப்படி என்றார். ஸோ வந்து பார்த்துட்டு இருக்கிறோம்.
உள்ளுக்குள்ள ரூம்ஸ் இல்லாம ஒரு
நண்பர்கள் வந்து வீடை பார்த்துட்டாங்க. ஸோ பார்த்து வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடு, அது வந்துட்டு பெட்ரூம் என்ன இருக்கிறது, ஒரு ரூம் என்ன இருக்கிறது. ஸோ அங்கே அப்படியே போனால் அங்கே கிச்சன் இருக்குது. எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு வித்தியாசமான அமைப்பில் வந்து இருக்கிறதாக வந்துட்டு சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ எங்களை வந்து போலை விளையாடிட்டு இருக்கிறாங்க.
ரெண்டு ரெண்டு கட்டுவோமா?
ஆ இதெல்லாம் வந்து அலசி சின்ன பிள்ளையா மாறிட்டே என்ன கடைசியா? ஆ
அவா அவா அவா.
அது சரி. இந்த இந்தாங்களுக்கு இந்தாங்களுக்கு வாங்க, நானும் வாப்பா தாரேன் பிள்ளைக்கு. ஆ சரி.
இப்போ என்ன செய்யணும் நாங்க? கட்டுறேன்டா
அப்பா, இது என்ன கடிதது?
இது என்ன தெரியல. அந்த அது கோட்டை
அந்த கோட்டுக்கு இஞ்சால போடணும், கோட்டுக்கு இஞ்சால.
கோட்டுக்கிட்ட அதுக்குள்ள கிட்ட காட்டினா நீங்க பெஸ்ட்.
ஆ
ஒன் நம்பர்.
ஆ நான் பெஸ்டா?
அடணும்.
ஏ நீ பெஸ்ட் எந்த முன்னால் நிக்கு?
அவன் நம்பர் எப்படி?
பொட்டியன் பாரு, கோட்ல இறங்கிருக்கான்.
அதான் பெஸ்ட்.
நான் தான் ரெண்டாவதா? டேய் தம்பி ரெண்டாவது பெஸ்ட் கட்டுறா. ஆ நீ நான் நான் ரெண்டாவது, நீ மூணாவது.
சூப்பர். நம்ம நம்ம ரெண்டாவது நம்ம ரெண்டாவது எல்லாம் மறந்து எல்லாம் மறந்து. ஏய் அண்ணா
அடிய பாத்து
எப்படி அடி?
நம்மளுக்குலாம்
எப்படி கொத்துறாங்க? இத நாங்கள் யாழ்ப்பாணத்துல இருந்து இது யாழ்ப்பாணத்துல கொத்தி விளையாடுறேன்.
யாழ்ப்பாணத்துல
நீங்க பெஸ்ட். நான் ரெண்டே மூணு.
அது சரி, அப்ப நீங்க ரெண்டு பேரும் விளையாடுற இல்லையா? நீங்க ரெண்டு பேரும் கட்டினலா?
canada விளையாடி மறந்துட்டேன் பாப்பா.
இங்க வருஷாமே சும்மா போடுங்க.
ரெண்டு கட்டியாச்சா?
நான் என்ன செய்யறேன்?
சும்மா அடிச்சு பாடுங்க.
இப்ப கட்டினலா?
நமக்கு இது சரி வரா. canada விளையாடி மறந்துட்டோம்.
அப்படி இப்ப காசு வரைக்கும்
காசு காடா விளையாடுறீங்க.
இவியல காசையை கொண்டு வந்து விளையாடினாக்க நல்ல பம்பல் ஒன்று பார்க்கலாம். இவன் அடிக்க போறான், இவன் அடிக்க போறான், தப்பிட்டு. சரி பாப்பா, எங்கடா எங்கட டீம்ல நீங்க ரெண்டு பேரும் அடிக்கிற இல்லையா பாப்பா? அடிச்சிட்டேன். ரைட், நீங்க ரெண்டு பேரும் என்ன போலைய கட்டினீங்க? அடிக்கவும் இல்லை. ஆ இவங்க பாருங்க, போலையை மட்டும் கட்டினாங்க, மற்றபடி பிள்ளைகள் அடிச்சு போயிட்டு ஒரு போலை கூட அடிக்கல. இவ. இது மழை மழை நீரை சேமிக்கிற ஒரு ஒரு டேங்க் தானே இருக்கிற டேங்க் என்ன? ஸோ இதான் இன்னும் இருக்கிற இந்த ஓட்டையாலையாக்குமா மழை நீர் வந்துட்டு சேமிக்கக்கூடிய முந்தைய அமைப்பில் இருந்தது, இப்போ அதெல்லாம் இல்லாமல் போயிட்டேன்னு. ஆஹா. நான் நிறைய வீடுகள் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கேன் அண்ணா. நிறைய வீடுகளை கைவிட்டுட்டாங்க. என்ன காரணம்?
ஜனங்கள் கொஞ்சம் அது ஏண்டா கடும் பவுல் விஷயம் அது.
ஆஹா.
அரசாங்கம் செஞ்ச விட பவுல்
ஆஹா.
இல்லாத சனத்தை ஊக்கல,
இல்லாத சனத்தை கொடுக்குற, இருக்கிற சனத்தை கொடுத்துட்டாங்க. அதனால இருக்கிற சனங்கள் இருக்கிற இருக்கிற இடங்கள்ல இருக்குது, இல்லாத சனங்கள் அதனால பாலடைஞ்சு போய் கிடக்குதுன்னு பாலடைஞ்சு போய் கிடக்குதுன்னு. அது சரி. ஸோ எங்களுக்கும் அது வந்து நாங்களும் கேள்விப்பட்டோம். ஏன்னா நிறைய வீடுகள் வந்துட்டு பாலடைஞ்சு போய் கிடக்குது. ஸோ ஒரு அண்ணாவும் சொல்லியிருந்தார், ஓ எல்லா வீடு நிறைய வீடு மூடி கிடக்கு, ஒரு நிறைய மூடு. இப்போ எத்தனை வீடு மட்டும் இருக்குது அண்ணா இங்கே?
இங்கே வந்து எனக்கு ஒரு எழுபது வீடு வந்து எண்பது வீடு.
எழுபது வீடு மட்டும். எத்தனை பேர் இருக்கிறாங்க?
முப்பது வீட்டில் சனமிக்கு.
முப்பது வீட்டில் மிச்சம் ஒன்றும் சனங்கள் இல்லைன்னு. ஸோ அப்படி தான் இருக்குது. இவங்கெல்லாம் யார்? உங்களோட உங்களோட ஆக்கள், உங்களோட சொந்தங்களா, உங்களோட பிள்ளைகளா?
ஓ நம்மளோட நம்மளோட புள்ளிகள்
எல்லாரும் தான். எல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று, மண்ணுக்குள்ள மண்ணு என்ன ம் அப்படின்னு சொல்லி இல்லை அது.
நல்லா காத்தடிக்குது.
ஆ நல்லா இருக்குது. ஆனால் உண்மையாக கடும் ஒரு எப்படி இந்த இடம் வந்து என்ன சொல்லுது அலஸ்தீன், இந்த இடம் வந்துட்டு கடும் நல்லா இருக்குதுன்னு. ஆ கடும் ஃபன்னாக இருக்குது. ஆ
அப்படியே கொஞ்ச நாள் நின்றுட்டு போலாம் மாதிரி கிடக்கு.
ஓ இங்கே வந்துட்டு ஒரு இக்லு வீடு ஒன்று எடுத்து ஆ கூழ் மரம்.
நல்ல சாப்பாடு கிடைக்கும்.
ஆனால் பாருங்க, அந்த அண்ணா சொல்றாரு வந்துட்டு நான் சமைச்சு தரேன், நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு போங்க அப்படின்ட்டு வேற சொல்கிறாரு.
நாட்டுக்கோழி இங்கே எடுக்கலாம். இங்கே கோழி வந்துட்டு அடுத்த பொத்தியில் ஏரியாவில் வந்து கோழிக்கு வந்துட்டு நாட்டுக்கோழியில் வந்துட்டு சீப்பாக எடுக்கலாம்.
ஆ ஸோ இந்த மாடுகளில் வந்துட்டு சில மாடுகள் குட்டி போட்டு இருந்துச்சாமன்னு சொன்னால் சம்டைம் குத்துறதுக்கு வரும்.
ம்
ஆ ஆ ஆ
எத்தனை மாடு இருக்கும் ஐயா?
நாற்பது.
நாற்பது மட்டுக்கு இருக்குது என்ன?
நாற்பது இருக்கு. ஐயா வந்து மேய்ச்சிட்டு போட போய்கிட்டு இருக்காரு.
ஆ ஏ மாட்டோட சண்டை பிடிக்கிறது அவர். சரி, நாங்கள் நடந்து போனோம், ஏதாவது அந்த பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுப்போம் அப்படின்ட்டு. ஆனால் நடந்து போய் களைப்பு வந்தது மிச்சமேனே. இப்போ கடையை காணல, எனர்ஜியாக இருந்துச்சு பிள்ளைகளோட பேசிகிட்டு இருந்ததில்.
கடை கடையே காலையில
ஆனால் அந்த எனர்ஜி இப்போ போயிட்டு அப்போ மெயின் ரோடுக்கு போய் என்ன ஜூஸ் அமைப்புகள் வாங்கிட்டு வருவோம். சண்டை வேற போயிட்டு இருக்குது. நாங்கள் மெயினுக்கே வந்திருக்கலாம், அவ்வளோ தூரம் நடந்து தெரியாம என்ன.
ம்
சரி வாங்க, ஒரு தாங்கண்ணா, ஒரு பதினஞ்சு தாங்களே. ஓ பதினஞ்சாம் இருப்பாங்களே சின்ன இடத்துல. ஓ பிள்ளைகளுக்கு ஐஸ் பழம் இருக்குது.
சின்ன வயசுல இதுதான் நாங்கள் விரும்பி குடிச்சிருக்கோம்.
அது டூபரா? அதுதான் அதுதான் அது அது அதை எடுப்போம்.
ஆ இது ஓ இதை எடுப்போம், இதுல எடுப்போம் அண்ணா, இதுலேயே தான்.
ஆ அண்ணா வந்திருக்குது. ம் ஒரு பதினஞ்சு தாங்க அண்ணா.
என்ன வீடியோ வருது? எது
ஸோ ஐஸ் பழம் எடுத்துட்டோம். ஸோ நல்ல காலம் நம்ம அங்காட நடந்து போயிருந்தாலும் இந்த ஐஸ் பழம் கிடைச்சிருக்காது நமக்கு.
நடந்து போயிட்டா நடந்து போயிட்டா
நடந்து போயிருந்தா நடந்து தான் போயிட்டு இருக்கலாம்.
இது பஸ் நான் சொல்லிட்டேனா?
இந்த சின்ன இந்த சின்ன பிள்ளைக்கும் கொடுங்க, இந்த சின்ன
எல்லாருக்கும்
அந்த பிள்ளைக்கு விளையாடுற படி
பிள்ளைக்கு. இந்த
ஏய், அது
விளையாடுறேன்.
நானும் ஒரு சின்ன பிள்ளை, எனக்கு தான்.
ஆ
இதை வாப்படாம கூட இது
நல்ல
எனக்கு தரலையா?
புள்ளைங்க மச்சான், புள்ளைங்க.
எந்த வாங்க அங்கே
அவருக்கு அவருக்கு
அப்பா ஞாபகம்
எந்த வாங்க விட்டுட்டேல்?
அவரை பக்கம் மறந்துட்டு இல்லை.
ஓட ஓட
இப்போ கடைசியாக கடை கடைசியாக பாருங்க, இவங்களுக்கு ஐஸ் பழத்தை கொடுத்தா அவங்களோட விளையாட்டுல ஸ்டாப் பண்ணியாச்சு. எல்லாரும் விளையாட்டு ஸ்டாப்.
இது வந்து என்ன கேட்டா
ஓ ஓ சொல்லுவோம்.
ம் ம் சரியாண்ணா, அப்போ நாங்களும் போய் வாரோம்.
நான் மட்டும் கத்தி சரியுமா?
சரியா, போய் வாரோம். சரி தம்பிமார்களே, சந்தோஷமா இருங்க. போய் வாரோம். எல்லாரும் ஸ்கூலுக்கு போகிறார்கள் தானே? நாளைக்கு ஸ்கூல் தானே? ரைட், நல்லா ஸ்கூலுக்கு போங்க, நல்லா படிங்க, முன்னேறணும் வாழ்க்கையில். அது வரங்கால நல்லா விளையாடுங்க.
இந்த ஞாயிற்றுக்கிழமை லீவ் எல்லாருக்கும்.
சரியாண்ணா, போய் வாரோம். அண்ணா உங்களுக்கு தான், போய் வாரோம். ரைட், போய் வாரோம்.
பாய் சொல்லுங்களா?
ம்
பாய் சொல்லுங்க.
பாய் பாய்.
வந்தவன அப்படியே விட்டுட்டு போ.
பாயை வந்துட்டு கேட்டு வாங்கணும் போல இருக்குன்னு.
நீங்க கசர் விடணும், கேட்டு வாங்கணும்.
அவரு சேர்த்து சொல்றாரு. வாங்க.
சரி ஓகே நண்பர்களே, இந்த இடம் வந்துட்டு எங்களுக்கு ஒரு எனர்ஜியான ஒரு இடமா மாறி இருந்துச்சு.
அடுத்த வந்த வாங்க.
ஸோ அவங்களுக்கும் வந்துட்டு யாழ்ப்பாணத்து நண்பர்களுக்கும் இந்த இடத்த பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இது வரைக்கும் இலங்கையிலேயே இப்படியான ஒரு இடத்த அவங்க கண்டது இல்லையா. ஸோ அந்த வகையில் எங்களோட சைடில் நாங்கள் இதை காட்டுறோம், எங்களுக்கும் ஒரு சந்தோஷம் தான்.
தம்பி வந்த வந்து போங்க வருது.
சரி நாங்கள் நகருவோம் வாங்க, அப்படியே போவோம். ஸோ இந்த இடத்துலையும் வந்து இந்த கோவில் வளாகத்துக்கு அப்படின்னு சொல்லி இதுக்கும் வந்து ஒரு வீடு செஞ்சு கொடுத்துருக்குறாங்க, கட்டி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த வீடை பார்க்குறதுக்கு நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மாடி வீடு மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் இதையும் போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த இருக்குது அந்த வீடு. ஆனால் அது கதவெல்லாம் லொக் பண்ணியிருக்குது போல். என்ன லொக் பண்ணியிருக்குதா? லொக் பண்ணியிருக்கேனே.
இது பெருசு.
இது நல்ல பெருசு. இது அந்த அந்த கோவிலுக்குன்னு சொல்லி கட்டி கொடுத்துருக்குறாங்க தானே. ஸோ அதனால தான் இது இவ்வளோ பெருசாக இருக்குன்னு நினைக்கிறேன் நான். சரி வாங்க.
இது வந்து இங்கிலீஷ் பெருசா இருக்கு.
ரைட், நாங்கள் வந்து பொத்திலுக்கு வந்து சேர்ந்துட்டோம். சேர்ந்ததுமே கடும் சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்துட்டு வந்திருந்தோம். ஏமாற்றம் அப்படின்னு சொன்னால் ஜெரினுக்கு முதல்ல காற்று அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
முதல்ல
என்ன நடந்தா யானை என்னண்டா தண்ணி
யானையும் காட்டையில
அவன் நோட் பண்ணி வச்சுக்கிறான்.
தண்ணி
நாங்க இதுக்கு மேல இருக்கா யானை இந்த போய் யானை இல்லை காட்டினா சரி.
யானை உங்களுக்கு போகிறதுக்குள்ளே காட்டுவோம். ஆனால் முதல்ல முதல்ல என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அந்த அந்த ஓடை வந்து ஃபுல்லாக நிரம்பி என்ன செஞ்சுருக்கு, தண்ணி போயிட்டு இருக்கிறதால முதல்ல எல்லாத்தையும் அடிச்சுக்கு போயிட்டோம் அப்படின்னு சொல்லி கடைக்கார மாமாவும் சொல்லியிருந்தார்.
யானை வாங்கணும்னா உங்களுக்கு நிறைய இடம் இருக்கு. நிரம்பி வலிஞ்சு போகுது.
சரி, அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து ஒரு இக்லு வீடு நாங்கள் இப்போ பார்த்துட்டோம் என்ன.
ம்,
ஸோ அதுவும் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமாக அமைஞ்சிருந்துன்னு சொல்லியிருந்தாங்க. எப்படி இருந்துச்சு இன்றைய நாள் பயணம்? பொத்திலுக்கு வந்து சேரங்காட்டிலும் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது என்ன?
கடைசியா பார்த்தோம் இக்லு கூட நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது. ஸோ ஓகே, ஹாப்பியாக இருக்கிறாங்க. பொத்திலுக்கு வந்துட்டு மினி அடுத்த பயணங்கள், அதுக்கு அடுத்த வீடியோக்குள்ளே வந்து நாங்கள் எங்கேருந்து பார்க்க போகிறோம்? பொத்தியிலேருந்து பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ச்சியாக இணைந்திருங்க. இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சு கொள்ள போகிறோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய்.